إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. கண்ணியத்திற்குரிய என் அருமை சகோதரர்களே, முதலில் உங்களுக்கு அல்லாஹுடைய சாந்தியையும் சமாதானத்தையும் பிரார்த்தித்துக் கொண்டவனாக அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நமது இந்த தொடரான வகுப்பில் நாம் ரமதான் மாதத்திலே செய்ய வேண்டிய விசேஷ வணக்கங்களில் ஒன்றான நோன்பை பற்றி, நோன்புடன் தொடர்பட்ட அதனுடைய சிறப்புகள், நோன்பின் நீயத், அதே போன்று சஹருடைய நேரத்தின் சிறப்பு, சஹர் உணவை உட்கொள்வதனுடைய சிறப்பு என்பதை பற்றியெல்லாம் இதற்கு முந்தைய வகுப்புகளில் உங்களுக்கு தெளிவுபடுத்தினோம். இன்று இன்ஷா அல்லாஹ் நாம் உங்களுக்கு தெளிவுபடுத்த விரும்புவது, ஒரு நோன்பாளி செய்ய வேண்டியவைகள் என்ன, ஒரு நோன்பாளி செய்யக்கூடாதவைகள் என்ன என்பதை பற்றி தான் முதலாவதாக நாம் இங்கே உங்களுக்கு தெளிவுபடுத்த இருக்கிறோம். நாம் ஆரம்பத்திலே உங்களுக்கு சொன்னோம், நோன்பென்பது ஒரு மிகவும் சிறந்த ஒரு வணக்கம்.